ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் 57 அனுபவ நிலையில் 8வது பாடலில் ஆக்கிய நாள் இது, ஆக்கிய நாள் இதுதான் தருணம் அருளாரமுதம் தேக்கிமை இன்புற செய்தருள் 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 நீ நீக்கினை நீக்கினையேல் இனி சற்றும் பொறேன் உயிர் நீத்திடுவேன் தூக்கிய பாதம் அறிய சொன்னேன் அருட்சோதியனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அதாவது இறைவனின் அனுபவ நிலை 8க்கு மேல் இல்லை போலும். அதனால் என்னவோ இப்பதிகத்தில் 8 பாடல் அமைத்துள்ளார். அதுபோல் இறைவனை அரசராக போற்றும் போதும் அருட்பெருஞ்சோதி அட்டகத்தில் 8 பாடல்கள் அமைத்துள்ளார். அதேபோன்று நீடிய வேதம் என்கின்ற தலைப்பில் எம் பெருமான் 8 பாடல் அமைத்துள்ளார். முன்பு காற்றின் அனுபவம், அவர்கள் கண்ட யோக கர்ம சித்தி யோக ஞான காட்சி, மண் திருவாரூர், நீர் திருவண்ணைக்காவல், நெருப்பு அண்ணாமலை, காற்று காளகஸ்தி, ஆகாயம் சிதம்பரம் மற்றும் சூரியனார் கோவில் சந்திரன் திங்களூர் என 7 நிலை அமைத்தனர். ஆனால் பெருமான் ஜீவ தயவு எனும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் செய்து 8வது நிலையாகிய இந்த ஒளி இயக்கத்தை கண்டு இவருடைய அறிவு பேரறிவாகி ஏகா அநேகா என ஏத்திடும் மறைக்கே எட்டாத நிலையை நான் எட்டிய பொன் மலையே என்பார். அவர் கண்ட இறை அக அனுபவத்தை சத்திய ஞான சபையாக, அதாவது அறிவு ஆலயம் எண்கோண வடிவில் அமைத்துள்ளார். 8 என்பது அகரம். இந்த அகரம் என்று உயிருக்கு உயிர் அதை உள்நின்று இயக்குபவர் இறைவன். அதே போன்ற ஆன்மா, இந்த ஜீவனில் ஆன்மா உள்நின்று இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது. ஆக்கிய என்றால் முடிவு பெற்றது. நாம் சாதாரணமாக ஏப்பா சோறாக்கியாச்சா என்போம். அந்த வேலை முடிவு பெற்றதா என்கின்ற வினாவில் பதில் உள்ளே உள்ளது. அதுபோல் ஆக்கிய நாள் இதுதான் என்றால் பெருமான் தான் பெற்ற உண்மை நிலை வெளியாகும் நாள் இதுதான். அதாவது 12/4/1871 உண்மொழி பத்திரிகையில் எல்லோரும் அவரவர் தரத்துக்கு தக்கவாறு இறைவனின் அருளை பெற காத்திருக்கின்றனர். ஆனால் அந்த இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவீர்கள் என உறுதிபட கூறுகிறார். அதுவும் சத்தியம் செய்து கூறுகிறார். முதல் பாடலில் ஆடிய பாதம் என்றால் ஆடுவது காற்றின் இயக்கம், மனம், எண்ணம், நினைப்பு. இப்பாடலில் தூக்கிய பாதம் என்கின்றார். அவனை போல் அப்படியே அவனை போய் அப்படியே தூக்கிட்டு வா என்றால் செயல்படணும். அதுபோல மனம் ஜீவகாருண்யம் செய்யாமல் இங்கே எதுவும் நடவாது. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு இறைவனின் பெரிய தயவை பெற வேண்டும். மெய் இன்புற செய்தருள் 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 நீயே தெளிவாக கூறுகிறார். உலகில் இன்பம் யாவும் பொய்யின்பம், அருளியல் இன்பம் மெய்யின்பம் தயவு மயமாக உள்ளது. அது கடவுளிடத்தில் அருள் சக்தி அருட்ஜோதியாக உள்ளது. மெய்யின்பம் பெற ஜீவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி வழங்கியுள்ளார். நன்றாக படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்படணும். அவர் உனக்கு செய்தருள்வார். நீ ஜீவதயவு புரியாம எதுவும் நடக்காது. நீ செய்கின்ற ஜீவதயவால் அன்பு உருவம் பெற வேண்டும், பின் அருள் உருவம் பெற வேண்டும், பின் இன்ப உருவம் பெற வேண்டும். அதுபோன்ற அருள் உயிருணர்வு பெற வேண்டும், அருள் உணர்வு பெற வேண்டும், இறை உணர்வு பெற வேண்டும். இந்த அறிவு முதலில் உலக அறிவு தாண்டி அருளறிவு கூடணும். அருளறிவு தாண்டி செல்லும் பொழுது ஜீவ அறிவு கூடணும். ஜீவ அறிவு தாண்டி ஆன்ம அறிவு கூடணும். ஆன்ம அறிவு தாண்டி அறிவுக்கு அறிவாய் உள்ள அருளொளி கலக்கணும். அருளொளி கலந்தால் கூட அதற்கு அப்பால் உள்ள இறை ஒளி கலக்கணும். இவ்வாறு அது படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இந்த அகமாகிய புருவமத்தியில் பொருந்துமாறு செய்துள்ளது.
இந்த நாம் இந்த அறிவு காற்றின் இயக்கமாகிய உயிர்கருணையாகிய ஜீவகாருண்யம் நாம் செய்து செய்து நமக்கு ஆற்றல் கூடி அந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடி ஆன்மா பிரகாசம் அடையும் பொழுதுதான் அருளமுதம் சுரக்கும். இல்லைன்னா பாடுபட்டவரை பலனுண்டு. பெருமான் இறைவன் கூடியவாறு பாடுபட்டார், பலனைந்தார். கற்றேன் சிற்றம்பல கல்வி, கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகில் பிற நிலை பற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றன பற்றினேனே என்பார். ஆக இந்த 8 நிலையில் இதை மேலும் அண்டத்தில் 4 நிலை, பிண்டத்தில் 4 நிலை எனவும், ஆகாயத்தில் மின்னலிடி, பிண்டத்தில் விந்துநாதம் எனவும் குறிப்பிடுவார் நம் பெருமான். இது சான்றல்ல, ஒரு உதாரணத்திற்காக சொல்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க ஆவயம், திருச்சிற்றம்பலம்.